அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி அலா நஹமது கரீம் வபா பாடத்தில் இன்று நூத்தி முப்பதாவது பகுதியை நாங்கள் கற்றுக்கொள்ளவிருக்கின்றோம் இமாம் ஜமாத்துடைய விடயங்களை நாம் அவதானித்துக் கொண்டு வருகின்றோம் இன்று இமாம் ஜமாத்தின் பொழுது ஒரு முக்கியமான விடயம் சுட்டிக்காட்டப்படுகிறது இதற்கு நாங்கள் அரபு பாஷையில் இஸ்தெஹாப் என்று சொல்வோம் இஸ்தெஹாப் என்கிறது பகரமாக்குவது என்ற கருத்து ஒருத்தருக்கு பதிலாக இரமாக்குவது அவதானியங்கள் இமாம் கொண்டிருக்கின்றார் இப்பொழுது இவருக்கு ஒரு தொடக்க ஏற்பட்டு விட்டது அல்லது இவர் தொழுகைய ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால நிறுத்திவிட்டார் இந்த நேரம் இமாம் இன்னும் ஒருத்தரை இஸ்தி செய்வார் அந்த தொழுகைக்கு பகரமாக்குவாரு அது ஒரு மாமூமாக இருக்கலாம் மாமூம் அல்லாதவராகவும் இருக்கலாம் இமாமு பின்பற்றக்கூடிய ஒருவராகவும் இருக்கலாம் ஏற்கனவே புதிதாக வந்து தொழுகையில இணைய போகின்ற இமாம் அல்லாத ஒருவராகவும் இருக்கலாம் அப்படி இஸ்தெஹ்லாப் பண்ணப்பட்டவர் பகரமாக்கப்பட்டவர் அந்த தொழுகையை பூர்த்தியாக்குவார் ஹசரத்லாஹி சல்லாஹ் அலிஹி வசல்லம் அவருடைய காலத்தில் இது நடந்தது புகாரி முஸ்லிம்லே பதிவாக்கப்பட்ட ஹதீஸை ஆதாரமாக கொள்ளப்படுகின்றது கமா சபத் அபி சஹேஹைன் மின் இஸ்தி அபி பக்ரின் அலி அல்லா ஹான்ஹு அன்னஹு அம்மன் நபிய மரத்தன் ஃபி மரதிஹி ஹசரத் அபு பக்ர் அலி அல்லாஹு அவங்க இமாமாக இருந்து ஹசரத் தசுல்லா சல்லா அலி இஸ்லாம் அவங்க மமுமாக இருக்கக்கூடிய நிலைமையில் ஜமாத் தொழுகையை நடத்தினாங்க அந்த கட்டம் ஹசரத் தசுல்லா சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் நோயாக இருந்தார்கள் இரண்டாவது விடுத்தம் என்ற கூட்டத்தோட ஹசரத் ஒரு சமாதான உடன்படிக்கை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் அந்த நேரத்திலேயும் பின் தொழிலுடைய நேரம் வந்ததும் அபு பக்கர் அலி அல்லாஹு அவர்கள் ஜனங்களுக்கு தொழுவித்தார்கள் وهو في اثناء الصلاه فاستاخر ابو بكر حضرت ابو بكر رضي الله تعالى عنه அவங்க தொழித் கொண்டிருக்கும் பொழுது فجاء النبي صلى الله عليه وسلم حضرت رسول صل الله صلى الله عليه وسلم அவர்கள் வந்தார்கள் فاستاخر ابو بكر ابو بكر رضي الله تعالى عنه பின்னுக்கு ஆகி واستخلف النبي صلى الله عليه وسلم தொல்விக்கிறதுக்கு முஹம்மத் முஹம்மது சல்லாஹ்லாம் அவர்களை இஸ்தஹாப் பண்ணினார்கள் அதாவது அவர்கள் பின் போய் ஹஸரத் சசுல்லா சல்லாஹாம் அவர்களுக்கு தொல்விக்க பகரமாக்கினார்கள் இவ்வாறாக நாம் ஒருவரை பகரமாக்கும் பொழுது பகரமாக்கப்படக்கூடியவர் அந்த முஸ்தஹப் என்பவர் இமாமியத்துக்கு தகுதியானவராக இருக்க வேண்டும் மேலும் இந்த தொழில்பற்ற தொழுகையின் உடைய விடயங்களையும் அவர் அறிந்தவராக இருக்க வேண்டும் ஏனெனில் ஆண்களுடைய ஜமாத்துக்கு ஒரு பெண்ணை இஸ்தெஹாப் பண்ண முடியாது அது வரலாறு தொழுகையாக இருந்தாலும் சரி சுண்ணத்தான தொழுகைகளாக இருந்த போதிலும் சரி அவ்வாறு இஸ்தெஹாப் பண்ணுவது அச்சில் அனுமதிக்கப்படவில்லை ஏன் இந்த மசாலாவை இங்கே கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்றால் உதாரணத்துக்கு தராவே தொழுகைகள் போன்றது சில சுண்ணத்தான தொழுகைகள் ஒரு ஆண் இமாமாக இருந்து தொழிக்க திரை மறைவில இருந்து திரைக்கு அற்பால இருந்து பெண்கள் தொழுவார்கள் அந்த நேரம் இமாமுக்கு உழு முறிந்துவிட்டது அல்லது ஏதோ ஒரு காரணம் தொழுகை விட வேண்டும் என்ற நிலைமை ஏற்பட்டுவிட்டது என்றால் அங்கே ஒரு பெண்ணை இஸ்தஹாப் பண்ண முடியாது இதனால தான் தராவே தொழுவிக்கக்கூடிய நேரத்தில் அல்லது சுண்ணத்தான தொழுகைகள் தொழிக்கக்கூடிய நேரத்தில் அது பெண்களுக்கு தொழிப்பதாக இருந்தால் இன்னும் ஒரு ஆண்கள் ஒருவரோ இருவரோ அந்த இமாமோட இருப்பது சுண்ணத்தாக்கப்பட்டு இருக்கிறது இப்படியாக ஒருவரை பகரம் சாட்டும் பொழுது பின்னுக்கு இருந்த மாமூன்கள் எங்களுக்கு தெரியும் தொலைவிக்கு இடையில்தான் பகரம் சாட்டுகிறார் இஸ்தேகாப் செய்கிறார் ஏற்கனவே தொழித்துக் கொண்டிருந்த இமாம் இந்த நேரத்தில் பின்னால் தொழுது மமூங்கள் ஏதாவது ஒரு ருக்குனை தனித்த நிலைமையில் அந்த இஸ்தெஹலாப் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் தொழுட்டார்கள் என்றால் அவர்களுக்கு புதிதாக வந்த இமாமை பின்பற்றி தொழ முடியாது அவர்களுடைய இஸ்தெஹலாப் தடையாக ஆகிவிடும் ஒரு மாமூமை இஸ்தெஹாப் செய்வது தான் ஏற்றம் ஏற்கனவே தன்னை பின்பற்றிய ஒரு மாமூமை இஸ்தெஹலாப் செய்வது தான் ஏற்றம் இந்த தொழிலிற்கு இடையில ஒரு மஸ்போக் ஒருத்தர் பிந்தி வருகின்றார் அந்த நேரம் இமாம் உடைய தொழுகையின் முறையை அவர் அறிந்திருப்பது அவசியம் அதனை அவர் கவனித்துக் கொள்ள வேண்டும் இமாமுடைய அத்தகைய ஆத்தின் நிலைமைகள் அவர் எத்தனாவது ரக்காத்தில் இருக்கின்றார் இரண்டாவது இல்லையா மூன்றாவது இல்லையா என்றெல்லாம் இவர் நங்கு கவனத்தில் வைத்து கொண்டிருக்க வேண்டும் இந்த பகரம் சாட்டப்பட்ட இமாம் அவருக்கு தொழுகை எஞ்சிருக்கும் பட்சத்தில் இஸ்தெஹாப் பண்ணும் பொழுது எங்களுக்கு தெரியும் ஏற்கனவே முதல் இமாமுடன் சேர்ந்து இந்த மமூன்கள் தொழுதிருக்கின்றார்கள் எனவே இந்த புதிதாக இஸ்தெஹலாஃப் செய்த இமாமும் மமூன்களுடைய தொழுகையை கவனித்திருக்க வேண்டும் அதாவது இவர்கள் எந்த நிலைமையில் செயல்படுகின்றார்கள் இவர்கள் எப்படி எழும்ப பார்க்கிறார்களா இல்லையா என்று சற்று அவர் வலதிலையும் இடதிலையும் கவனிப்பார் இந்த அத்தையாத்தோ உட்காரக்கூடிய நிலைமைகளையும் இவர் கவனித்து மமுங்கள் தொழுகையை முடிச்சுட்டார்கள் என்று விளங்கினால் இமாம் எழுந்து தன்னுடைய தொழுகையை பூர்த்தி செய்வார் அந்த மமுங்கள் அப்படியே உட்கார்ந்திருப்பார்கள் இமாமோடு சேர்ந்து சலாம் கொடுக்கிறதுக்கு அப்படி செய்வது தான் ஏற்றம் அல்லது இந்த இமாம் அந்த மவும்களுக்கு முபாராக்காவுடைய நீயத்தை வைக்குமாறு ஒரு சேக்கனை செய்வார் அதாவது இமாமை பிரிந்து நீங்கள் முஃபாரக்காவுடைய நீயத்தை வைத்து அத்தகையாத்தை ஓதுவிட்டு சலாம் கொடுப்பதற்குண்டான ஒரு இஷாராவை செய்வார்